வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, மறைமுக தடைகளால் காலதாமதம் ஏற்படும். எதிர்பாராத பொறுப்புகளினால் காலந்தவறி உண்பதற்கான சூழல் உண்டாகும். மீனராசி நேயர்களே, உறவினர்கள் ஒத்துழைப்பாக செயற்படுவார்கள். மனம் விட்டு பேசுவதால் தெளிவு பிறக்கும். கடகராசி நேயர்களே, தன வருவாய்களில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். குறுகிய தூர பயணங்களின் மூலம் சில மாற்றங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். கன்னிராசி நேயர்களே, தவறிய சில வாய்ப்புகளின் மூலம் மனசஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய நபர்களிடம் பேசும்போது சற்று கவனம் வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, எதிர்கால சேமிப்பு பற்றிய எண்ணம் மேம்படும். உயர்கல்வியில் மேன்மை ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த பணிகளில் இழுபறியான சூழ்நிலை மறையும். தனுசு ராசி நேயர்களே, இறை வழிபாடு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் அனுபவம் பிறக்கும். மகர ராசி நேயர்களே, இழுபறியான செயற்பாடுகளை செய்வதில் கவனம் வேண்டும். செய்யும் பணிகளில் முழு ஈடுபாடுடன் செய்யவும். மகர ராசி நேயர்களே, இழுபறியான செயற்பாடுகளை செய்வதில் கவனம் வேண்டும். செய்யும் பணிகளில் முழு ஈடுபாட்டுடன் செயற்படவும். கும்பராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். முதலீடு விடயங்களில் கவனம் வேண்டும். மீனராசி நேயர்களே, சகோதர வகையில் ஆதாயம் கிடைக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.